பொண்ணு வீட்டுல எல்லாரும் சோகமாகி இருக்காங்க. என்னன்னு கேட்டதுக்கு கல்யாண நகையெல்லாம் யாரோ திருடிட்டு போயிட்டதா சொல்றாங்க. அது கேட்ட வீரஜோ அந்த கல்யாண நகையெல்லாம் திருடிட்டு போனது அந்த பொண்ணோட அண்ணன் தான் தெரிஞ்சுக்கிறான். இப்ப அவனை தேடி போன வீரேஜ் அவன் கூட சண்டை போட்டு அவன் கிட்ட இருக்க நகையெல்லாம் மீட்டிட்டு வந்து அதோட அவனையும் கூட்டிட்டு வந்து அவனோட கஷ்டத்தெல்லாம் இவங்களுக்கு புரிய வச்சு இந்த குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறான். இதை பார்த்ததும் சமீராக்கு இவன் மேல லவ் வந்து இவன் கிட்ட ப்ரப்போஸ் பண்றா. அதுக்கு அவனும் ஒத்துக்கிறான். இப்ப இந்த கல்யாணத்தை இவன் நல்லபடியா நடத்தி முடிச்சிடுறான். இவனுக்கு தேவையான பணமும் கிடைச்சிடுது. இப்போ சமீராவோ தன்னோட அப்பா கிட்ட போய் கல்யாணத்தை பத்தி பேச சொல்றா. இவனும் சரின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து பேசுறதுக்காக அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது சமீரோட அப்பா இவர் அப்பாவோட ஃப்ரெண்டு அப்படின்ட்டு. இவனை பார்த்ததும் அவரு ரொம்பவே அவமானப்படுத்துறாரு. இறந்து போன இவ அப்பாவையும் சேர்த்து அவமானப்படுத்துறாரு. ஏன்னா இவனோட அப்பா சொல்லி அவர் ஒரு இடத்த வாங்கியிருப்பாரு. அந்த இடத்த ஒரு ரவுடி அபகரிச்சு வச்சிருப்பான். அதனாலதான் இவன் அப்பா மேல அவர் கோவமா இருப்பாரு. இப்ப இவன் அந்த இடத்துக்கான பணத்தை உங்களுக்கு கொடுக்க முடியலனாலும் அந்த இடத்த உங்களுக்கு திருப்பி வாங்கி தருவேன்னு சொல்றான். இன்னும் ஒரு மாசத்துல அந்த இடத்த நீ எனக்கு திரும்பி வாங்கி கொடுத்துட்டா என்னோட பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சவால் விடுறாரு. அந்த ரவுடியை பத்தி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவனோட பேரு தேவானு. அவனை எதிர்த்து அங்க எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறான். அப்ப இவன் ஃப்ரெண்ட் இவனுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறான். அந்த தேவாவோட பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு தெரியும், அவனுக்கும் தேவாக்கும் ஆகாது, அதனால அவன்கிட்ட போய் நீ உதவி கேட்டா உனக்கு உதவி பண்ணுவான் அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு போன இவனோ தேவாவோட பக்கத்து வீட்டுக்கு போறதுக்கு பதிலா தேவாவோட வீட்டுக்குள்ளேயே போயிடுறான். அங்க போனவனோ தேவாவோட எதிரி நினைச்சுக்கிட்டு தேவா கிட்டயே எல்லா உண்மையும் சொல்லிடுறான். இந்த உண்மை தெரிஞ்ச தேவாவோ இப்ப வீரஜ கொலை பண்றதுக்காக வரான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்.